பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் வெளிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறே கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டேன் பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறே கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டே பெண் வண்ணம் நோய் கொண்டு வா I'll கண்ணம் இன்னும் மங்கை வண்ணம் முந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா கண்ணம் இன்னும் மங்கை வண்ணம் முந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ணமே நீ தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் பிழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன் മഞ്ചൾ വണ്ണ വെയിൽ പട്ട് കൊഞ്ചും വണ്ണ വഞ്ചു സിട്ട് അഞ്ചി അഞ്ചു ഗെഞ്ചും പോലയാ മഞ്ഞൾ വണ്ണ വെയിൽ പട്ട് കൊഞ്ചും വണ്ണ വഞ്ച് സിട്ട് അഞ്ചി അഞ്ചു കെഞ്ചും പോലെയാ நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளி கொண்ட மங்கை இல்லையா கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டே பெண் வண்ணம் கொண்டு வாடுகிறேன் பருவம் வந்த காலம் தொட்டு பழகும் கண்கள் பார்வை கெட்டு என்றும் உன்னை எண்ணி எண்ணி ஏங்கவில்லையா பருவம் வந்த காலம் தொட்டு பழகும் கண்கள் பார்வை கெட்டு என்றும் உன்னை எண்ணி எண்ணி ஏங்கவில்லையா நாள் கண்டு மாலையிட்டு நான் உன்னை நேரில் வைத்து நாள் கண்டு மாலையிட்டு நான் உன்னை தோளில் வைத்து ஊர்வலம் போய் வர ஆசை இல்லையா വണ്ണം പരുവം കണ്ട് നോയിൽ വണ്ണം വിത കണ്ട് മണ്ണം നാണ് കണ്ട് വാടക കൺ വണ്ണം അങ്ങേ കണ്ട കൈവണ്ണം ഇങ്ങേ കണ്ട് പെൺ വണ്ണ് കൊണ്ട് വാടക പാൽ വണ്ണം കണ്ട് വേൾ വണ്ണം വിളികൾ കണ്ട് മാണ് വണ്ണം നാൻ കണ്ട് വാടക i mm.